இத்தனை நாளா பிருந்தாக்கா என்ன நடக்குதுன்னு தெரியாத நிலையில இருந்தாங்க. இப்ப அவங்க அப்பாவை நினைச்சு அவங்களும் தினமும் அழுதுகிட்டே இருக்காங்க. என்னதான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலும் கஷ்டம் தீரல. நம்ம வீட்ல ஒரு கஷ்டம்னா அவங்க வீட்ல அதுக்கு மேல. அண்ணே.
நான் திமிர்த்தனமா நடந்துகிட்டேன், தப்பு பண்ணேன், எனக்கு தண்டனை கிடைச்சது. கண்ணன் அப்பா எவ்வளவு சாந்தமானவர், அதிர்ந்து கூட பேச மாட்டாரு. அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் ஏன் இப்படி ஒரு நிலைமை வந்துச்சு? ஒன்னும் புரிய மாட்டேங்குது வள்ளி.
சரிண்ணே, இதுக்காக நம்ம கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? நீ சாப்பிடுண்ணே.
ஆ
வள்ளி,
அப்பா.
எனக்கு பசிக்குது, சோறு எடுத்து போடு.
அப்பா கொஞ்சம் பொறுங்கப்பா. நாம ரெண்டு பேருங்கிற ஞாபகத்துல அரிசி அளவா போட்டுட்டேன். இருக்கிறது அண்ணனுக்கு தான் சரியா இருக்கும். இதோ இப்போ ஒல வச்சிடுறேன்ப்பா.
ஆ, முதல்ல அவருக்கு சோறு போடு. இத்தனை நாளா அவர் தானே குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருந்தாரு. சூடு சொரணை எதுவுமே இல்லாம வக்கனையா உட்காந்து சாப்பிடுவாரு. நீ அவருக்கு அக்கறையா பரிமாறு. ஓஹோ, அண்ணன் வந்துட்டாரு, இனிமே இந்த வீட்டை நிலைநாட்டிடுவாரு, இந்த அப்பாவோட தயவு தேவையில்லைன்னு நினைச்சிட்ட போல இருக்கு. அப்படிதானே நீ நினைச்சுக்கிட்டு இருக்க? நல்லா வடிச்சு கொட்டு உட்காந்து சாப்பிடட்டும்.
அப்பா என்னப்பா இந்த பேச்சு பேசுறீங்க? நான் செஞ்ச தப்புக்கு அண்ணன் எதுக்கு குத்தி காட்டுறீங்க? இந்த நிலைமையில அண்ணனை இப்படி எல்லாம் பேசலாமா? பாவம் இல்லையாப்பா? கொஞ்சம் பொறுத்துக்க மாட்டீங்களா? இப்ப சாதம் வடிச்சிட மாட்டேனா? ஐயோ அண்ணன், என்னென்ன கைய கழுவிட்டீங்க? சாப்பிட்டுருக்கலாம்ல அண்ணே.
இல்லம்மா, நான் இங்க வந்ததே அப்பாவுக்கு பிடிக்கல. என் மேலையும் தப்பு இருக்கு. நான் நல்லா இருந்த வரைக்கும் ஒரு தடவை கூட உங்களை வந்து பார்க்காதன்னா கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக வந்திருக்கனே. அதனால அப்பா என்ன கேள்வி கேட்கறதுலயும் அர்த்தம் இருக்குல்ல. நீ முதல்ல அப்பாவை சாப்பிட சொல்லுமா.
அண்ணே.
பரவாயில்லம்மா.